Kumbakonam Chakrapani சுவாமி திருக்கோவிலில் மந்திராலய ராகவேந்திர சுவாமிகள் மடத்தின் மடாதிபதி சுபதேந்திர தீர்த்த சுவாமிகள் மூலராமர் பூஜை செய்து வழிபாடு. இதில் கும்பகோணம் எம்எல்ஏ சாக்கோட்டை க. அன்பழகன் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம். மந்திராலய மகான் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் பரம குருவான ஸ்ரீ விஜயேந்திர தீர்த்த சுவாமிகளின் ஆண்டு ஆராதனை விழா கும்பகோணத்தில் அவரது மூல பிருந்தாவனம் அமைந்துள்ள சோலையப்பன் தெருவில் உள்ள விஜயேந்திர தீர்த்த சுவாமிகள் மடத்தில் நடைபெறுகிறது. இதில் பங்கேற்க ஆண்டுதோறும் மந்திராலய மடாதிபதி கும்பகோணத்திற்கு வருகை தருவது வழக்கம். அதுபோலவே இவ்வாண்டு இந்த ஆராதனை விழாவில் பங்கேற்க மடாதிபதி சுபுதேந்திர தீர்த்த சுவாமிகள் வருகை தந்துள்ளார். கும்பகோணத்திற்கு பாஸ்கர கஷேத்திரம் என பெயர் வர காரணமாக அமைந்த சக்கரபாணி கோவிலில் மந்திராலய மடாதிபதிகள் வருகை தரும் போது அங்கு மூலராமர் பூஜை செய்து வழிபடுவது வழக்கம். இதேபோல் ஆந்திர மாநிலம் மந்திராலயத்தில் உள்ள ராகவேந்திரா சுவாமிகளின் மடத்தின் மடாதிபதி ஸ்ரீ சுபுதேந்திர தீர்த்த சுவாமிகள் கும்பகோணம் ஸ்ரீ சக்கரபாணி சுவாமி திருக்கோவிலுக்கு வருகை தந்தார். அவரை திருக்கோவில் சார்பில் நாதஸ்வரம் மேளதாளங்கள் மங்கள வாத்தியங்கள் முழங்க பட்டாடை போர்த்தி துளசி மாலை அணிவித்து சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து அவர் மூலவர் சக்கரபாணி சுவாமிகளை தரிசனம் செய்த பிறகு திருக்கோவில் வளாகத்தில் உற்சவர் அலங்கார மண்டபத்தில் தன்னுடன் கொண்டு வந்த மூல ராமருக்கு விசேஷ பூஜை செய்து வழிபட்டார். இந்நிகழ்வில் கும்பகோணம் எம்எல்ஏ சாக்கோட்டை க. அன்பழகன் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.